ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்தி ஆறாவது திவ்ய தேசமாக விளங்குவது ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்ரசாயி கோயில். இங்கு பெருமாள் ஓர் ஆலமரத்தில் சாய்ந்தபடி காட்சியளிக்கிறார். இங்குள்ள ஆண்டாள் கிளி மிகவும் விசேஷமானது. ஆண்டாள் ஸ்ரீரங்கனை மணப்பதற்காக மூவரை தனித்தனியாக தூது அனுப்பினாளாம். முதலில் மழையை தூதாக அனுப்ப மழை பெருமாளின் பேரழகில் மயங்கி சொல்ல வந்த விஷயத்தை சொல்ல மறந்து விடுகிறது. அடுத்து வண்டை தூதாக அனுப்ப அவ்வண்டு பெருமாளின் மாலையில் இருக்கும் தேனை அருந்திவிட்டு அங்கேயே மயங்கி கிடக்கிறது. நிறைவாக ஒரு கிளியை தூதாக அனுப்ப சொன்னதைச் சொல்லுமாம் கிளிப்பிள்ளை என்பதற்கேற்ப ஆண்டாள் சொன்னதை அப்படியே ரங்கமன்னாரிடம் சொல்ல அவரும் ஆண்டாளின் கோரிக்கையை நிறைவேற்றினாராம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கிளிக்கு சொந்தக்காரியான ஆண்டாள் எழுதிய திருப்பாவையில் இருந்து இருபத்தி ஒன்பதாம் பாசுரம். இன்று மார்கழி இருபத்தி ஒன்பதாம் நாள்.
சிற்றம் சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலெங்களை கொள்ளாமற் போகாது எற்றை பறைகொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய்.
இதன் பொருள், கதிரவன் எழுமுன்னர் விடியற்காலை பொழுதில் நீ இருக்குமிடம் வந்து உன்னை தொழுது அழகிய தாமரை பாதங்களை போற்றி நாங்கள் வேண்டும் பயனை கேட்பாயாக. மாடுகளை மேய்த்து அவை உண்ட பின் உண்ணும் இடையர் குலத்தில் பிறந்துவிட்டு நீ எங்களிடத்தில் பணிவிடைகளை கொள்ளாமல் போவது தகாது கோவிந்தா. இப்போது நாங்கள் வந்தது நோன்பிற்கு உறுப்பான பறையை பெற்றுக் கொள்வதற்காக அன்று. நாங்கள் எப்போதுமே நீ எடுக்கும் எந்த அவதாரத்திலும் இப்போது இருப்பதைப் போலவே உன்னோடு நீங்காத உறவு உடையவர்களாக இருக்க வேண்டும். உனக்கு மட்டுமே அடிமை செய்பவர்களாகவும் இருக்க வேண்டும். இவற்றுக்கு மாறான எந்த விருப்பமும் எங்களிடத்தில் இருக்குமானால் அவற்றை மாற்றி அருளல் வேண்டும் கோவிந்தா.
நோன்பை நிறைவு செய்கின்ற நிலையில் வைக்கப்படும் விண்ணப்பமாக அமைந்த இப்பாசுரத்தில்தான் திருப்பாவையின் உண்மையான நோக்கத்தை வெளிப்படுத்துகிறாள் ஆண்டாள் பிராட்டி. ஆம், நோன்பு தொடங்கிய நாள் முதல் பறை பரிசு என்றே கூறிக்கொண்டிருந்த ஆயர்குலப் பெண்கள் இப்பாசுரத்தில் தாங்கள் நாடுகின்ற பரிசு இறைவனுக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவே என்றும் இறைவனுக்கு அடிமையாக வேறு விருப்பமின்றி இருக்கும் நிலையை தந்தருள வேண்டுவதாகவும் ஆண்டாள் பிராட்டி விளக்குகிறார். திருப்பாவை முழுவதும் படிக்க நேரமில்லாவிட்டாலும் இவ்விருபத்தி ஒன்பதாம் பாசுரத்தை மட்டும் நாள்தோறும் வாசிப்பது அல்லது பாடுவது மிகச்சிறந்தது என்பதை உணர்வோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.